வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. அது ஏற்கனவே இன்னொரு இன்னொரு பேட்டியில் நான் தான் சொன்னேன். அது நீங்க அந்த கூட்டணியை சார்ந்த தலைவர்கள்ட்ட போய் கேட்கணும். கூட்டணி விட்டு வெளியே வந்த தலைவர்களை எந்த காரணத்திற்காக நீங்கள் கூட்டணி விட்டு வெளியே வந்தீர்கள் என்று அவங்க கிட்ட தான் நீங்க கேட்கணும். நாங்கள் சொல்ல முடியாது. பட் அதே வேளையில வந்து எங்களை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளை கடந்து எட்டாவது ஆண்டில் எட்டாவது ஆண்டில் இந்த கூட்டணி தொடர்கின்றது. மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரை நாங்கள் இந்த இந்த கூட்டணி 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 தலைமை மேல் நம்பிக்கை கொண்டு இந்த கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளை கடந்தும் எந்த நோக்கத்திற்காக இந்த கூட்டணியில் சேர்ந்தோமோ அந்த நோக்கம் இன்றும் தொடர்கின்றது என்ற அடிப்படையில் நாங்கள் திமுக தலைமையிலான கூட்டணியை தொடர்கின்றோம்.
விஜய் விஜயோட சுற்றுப்பயணம் அறிவிச்சிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த வார விடுமுறை நாள் மட்டும் தான் போறாரு, ஏதோ டூர் போற மாதிரி அவர் போறாருன்னு சொல்லி நிறைய அரசியல் கட்சிகள் விமர்சனம் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, சகோதரர் விஜயை பொறுத்தவரைக்கும் யாருமே சொல்லலையே நான். அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தமிழ் சினிமா உலகில் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம், லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அது அவருக்கு வந்து ஒரு பக்கபலமா இருக்கும். ஆனா தேர்தல் காலத்திலையும் சரி, தமிழ்நாட்டுடைய அந்த உச்ச இடத்தை அடையணும்னா அவர் வந்து அவர் செயலாற்று செயலாற்றணும். செயலாற்றுங்கிறது என்றங்கிறது நீங்க ஒரு நாள் இரு நாள் கிடையாது. நீங்க வருடம் முழுவதும் வருட பல வருடங்கள் இது வந்து ஒரு அரசியல் என்பது என்கிற ஒரு hundred metres two hundred metres race கிடையாது. இது ஒரு மேரத்தான். இது வந்து ஒரு சலிப்புத்தன்மை இல்லாம தொடர்ந்து போராடுறதா ஒரு அரசியல். அதுல வந்து அவர் சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அடுத்து வர காலங்கள் அவருடைய செயல்பாடு வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். மக்கள் அதை வச்சு எடப்பட போறாங்க. அவருக்கு ஒரு நட்சத்திரம் பெரிய ஒரு நட்சத்திரங்கிறதுனால ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. ஆனா அதை வச்சு மாத்திரம் அந்த உச்சி இடத்தை அடைவாராங்கிறதுங்கிறது அது முடியாது.
சார், திமுக என்னை பார்த்து அஞ்சுகிறது, அதனால தான் வந்து எனக்கு வந்து எங்கேயுமே அவங்க வந்து காவல்துறை வச்சு ரொம்ப டைட் பண்றாங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஜய் வந்து அவரே அறிக்கை விட்டுருக்காரு.
இல்ல, சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நீங்க அவர் குற்றச்சாட்டு நம்ம ஆளுங்கட்சி மேல வச்சிருக்கிறாரு.
கரெக்டா?
அது பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர் ஜன மக்கள் மத்தியிலே பேசலாம், மக்கள் மத்தியிலே அந்த கருத்துக்களை சொல்லலாம், செய்யலாம். ஆனா கடந்த காலங்களில் அவர் எங்கெங்கெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரோ, எங்கெங்கெல்லாம் வந்து இது போன்ற மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடத்தியிருக்கிறாரோ அங்கெல்லாம் போலீஸ் அனுமதியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா பொதுவாக பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அவர் ஏற்கனவே சொல்ற மாதிரி அவர் ஒரு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அப்படி வரும்போது அங்க வந்து இருக்கிற அமைதி கிடக்கூடாது, பொதுமக்களுக்கு இந்த இடையூறு வரக்கூடாதுங்கிற சில அந்த காரணங்களுக்காண்டி சில இடங்களை வந்து தவிர்க்க சொல்லியிருக்கிறாங்க. நானே திருச்சியை பொறுத்த வரைக்கும் சில அன்னைக்கு இருக்க அங்க இருக்கிற அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்துக்காண்டி அது முடிய ஒரு இடத்த வந்து முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது சரியான காரணம் தான். ஏன்னா அந்த இடத்துல அவங்க வந்து அந்த கூட்டத்தை கூட்டினா வச்சுவாங்க, கண்டிப்பா வந்து அங்க இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு இடையூறா இருக்கு. அதை அதை தவிர்த்து மாற்று இடங்கள் நீங்க எதாவது தேர்ந்தெடுங்க, நாங்க அதுக்குண்டான ஒப்புதலை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் அது அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அதுக்கு நான் மாறுபடுறேன்.
புஸ்ஸி ஆனந்த் மேல போடப்பட்ட வழக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா திமுக எங்களை பார்த்து பயந்து ஒரு கால் பிரச்சனை தான் போடப்பட்ட வழக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா
இன்னைக்கு அவரு இன்னைக்கு நீங்க சகோதரர் விஜயா இருக்கட்டும், இல்லாட்டி அவர் சகோதரர் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நீங்க ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அவங்க ஒரு ஒரு வாதத்தை எடுத்திருக்கிறாங்க. அதனால அவர் அவர் ஆளுங்கட்சி எதிராக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. ஆனா திருச்சியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவங்க ஏ ஏற்கனவே கேட்ட ஒரு இடம், ஒப்புதல் கே கேட்ட இடம் வந்து அது வந்து அங்கே கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து ஏற்கனவே அங்கே ஒரு ரொம்ப ஜனங்கள் நிறைய போயிட்டு வர இடம், அந்த இடத்துல போட்டேன்னா போக்குவரத்து நெரிசல், பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கிறதுனால அந்த